வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்து தான் அம்மாவையும் தான் அப்பாவையும் எப்படியானா சேர்த்து வைக்கணும், அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிதல் ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சின்ன விஷயமா அந்த பாட்டி பேச்சை கேட்டு கரெக்டாக ஒவ்வொன்றா சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல தாங்க இன்னொரு சிறப்பான ஒரு சம்பவம் செஞ்சிருக்காங்க. அப்படி என்ன சிறப்பான சம்பவம் செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. கரெக்டாக அந்த ரோஜாவை முட்டை இருக்குல்ல, அந்த அழகான ஒரு ரோஜா முட்டை மல்லிக்கு கொடுக்க சொல்றாங்க. ஒரு ரோஜாவே ஒரு ரோஜாவுக்கு கொடுக்குற போது அந்த தருணம் எப்படி இருக்கும் நீங்களே நினைச்சு பாருங்களேன். அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் நேருக்கு நேர் கண்ணை பார்த்துட்டு ரொம்பவே வெக்கப்பட்டு ஒரு பக்கம் இந்த ரெண்டு பேரோட மனசையும் ஒரு பக்கம் அலைப்பாயுது. இந்த மாதிரி ஒரு தருணத்துல தாங்க இதை பார்த்து அப்படியே சும்மா வயிறு தக்க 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 தக்கன்னு எரியுது ஒரு பக்கம்னா பார்த்துக்கோங்களேன். வேற யாருக்கு, நம்ம ராஜேஸ்வரிக்கு தான் வயிறு எரியுது. உடனே அவன் என்ன பிளான் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இதை இப்படியே நம்ம விடக்கூடாது, இது இப்படியே போச்சுன்னா அதுக்கப்புறம் நம்மளோட வாழ்க்கை என்ன ஆகுறது, இதை நம்ம இதே மாதிரி விடக்கூடாது, இதை வேற மாதிரி தான் நம்ம ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. முடிவு பண்றதோட மட்டும் இல்லாம அதுக்கு என்ன ஃபர்ஸ்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்கல்ல, அவங்கள எப்படியானா போட்டு தள்ளணும். அவளை இதான ஒரு அந்த இதுல இருந்து ஒருத்தர் ஆள் வராங்க. எதெல்லாம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த குளவிகள் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வளர்த்து அதுல இருந்து பாய்சன் எடுத்து அதை வந்து சேல்ஸ் பண்ற ஆளுங்க இருக்காங்க. அதுக்குன்னு ஒருத்தர் வராரு. அவர்கிட்ட கேட்குறாங்க, இதை பாருங்க சார், எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன மேடம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு, இந்த விஷ குளவி இந்த மாதிரி எதனா இருக்கு அவங்க கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு, மேடம் அதெல்லாம் கடிச்சா உயிருக்கே ஆபத்து இருக்கு மேடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுதான் எனக்கு வேணும், நீங்க கரெக்டா நான் சொல்ற மாதிரி பண்றீங்க, இந்த பிடிங்க 2 லட்சம் பல்கான அமௌண்ட்டு, இதுக்கப்புறம் நீங்க எதுக்கும் கவலைப்பட தேவையில்ல, லைஃப் செட்டில் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மேடம் இதனால எனக்கு எதனா பிரச்சனை இருந்தா எந்த பிரச்சனையும் வராதுப்பா, அந்த குளவி எட்டு வந்து நான் சொல்றதால் மட்டும் அழகா நீ வச்சு விட்டுரு, அது போதும், அது உள்ள எதனா கரெக்டாக அவ கை விடுற போது கரெக்டாக சோலி முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதும் சரி ஓகே மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் காசுக்கு ஆசைப்பட்டு நம்ம ராஜேஸ்வரி பேச்சு கேட்டு அங்கேருந்து போயிடுறாரு. வரும்போது ஒரு குழந்தையும் எட்டுன்னு வந்துடுறாரு. எட்டுன்னு வந்து எதில் ஒரு வைக்கிறாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, துணி உணர்த்தார கம்பி, அது பக்கம் ஒரு மூங்கல் இருக்குல்ல, அது வந்து ரொம்பவே பழசாயிட்டு உடையிற நிலைமையில இருக்கு, அதில் தான் வச்சிருக்காங்க. அது லைட்டாக உடஞ்சுன்னா கூட அந்த சமயத்தில் இதாயிரும். கரெக்டாக அந்த இடத்துக்கு வெண்பா துணி எடுக்க போகிறோமோ அது கரெக்டாக உடையிற மாதிரியே இவங்க செட் பண்ணி வச்சுறாங்க. கரெக்டாக துணி எடுக்கும் போது உடஞ்சி கீழே வந்து வெண்பா என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட போகும்போது உடனே நம்ம மல்லி போயிட்டு இரு நான் தூக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வாங்குறாங்க. அந்த சமயத்தில் அதுலேருந்து வெளியே வந்த குளவி நம்ம மல்லியே கொத்திடுதுங்க. உடனே கொத்தன உடனே அவளுக்கு வலி தாங்க முடியல. உடனே கொட்டின உடனே ஐயோ அம்மான்னு சொல்லிட்டு கதறாங்க, அலறாங்க ஒரு பக்கம். உடனே நம்ம விஜய் பதறி அடிச்சு போய் என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வராரு. ஓடி வந்து பார்த்தா ஒரு பக்கம் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. ஐயோ மல்லிக்கு என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே குளவி கடிச்சிட்டு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அங்க இப்ப இந்த குளவி எப்படி இங்க வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு சந்தேகம். ஏன்னா ஒரு குளவினா நம்ம ஒரு பக்கம் இது பண்ணி தான் ஆகணும். நிறைய குளவி ஒரு தவளை குளவின்னு இருந்தால் அது ஒரு 2-3 அணா இருக்கும். அதில் வந்து முட்டை இட்டத்துக்கு எந்த ஒரு அறிகுறியும் காணுமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே இதில் ஏதோ ஒரு தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிறாரு. இதை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போறாரு ஃபர்ஸ்ட். அந்த சமயத்தில் கரெக்டாக நம்ம ராஜேஸ்வரி மாட்டி வரலாம், மாட்டிக்க மாட்டாங்கன்னு கூடிய சீக்கிரம் பார்க்கலாம். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.